ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன், அத்தியாயம் 4. இயலிசை புத்திசாலி பெண், திறமை இருக்கு, அதை வெளிக்காட்டத்தான் சோம்பேறித்தனம். வெளிக்காட்டினால் தானே அவள் திறமை மற்றவர்களுக்கு தெரியும். தேவிகாவின் குணமும் நடவடிக்கையும் இயல் இப்படி இருக்க ஒரு காரணம். பள்ளிக்கூடம் போன நாளிலிருந்து மகளை படிக்க வேண்டும், தைரியமாக இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் தன் பாசம் என்ற ரெக்கைக்குள் பொத்தி வைத்து வளர்த்ததுதான் காரணம். அவள் கணவன் எத்தனையோ முறை சொல்லியிருக்கான், என் பொண்ணு என்ன மாதிரி தைரியமா இருக்கணும், அவளை இயல்பா வெளியே விடு என்பான். அவள் கேட்டால்தானே. கணவன் இறந்த பிறகு சொல்லவே வேண்டாம். நான் உயிர் வாழ்வதே என் மகளுக்காகத்தான் அவளை என அவளை இன்னும் கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொண்டார். கணவனை இழந்து மகளுடன் வந்த தங்கச்சியை ஆதரித்து காப்பாற்ற குடும்ப சூழ்நிலையும் சரி, பொருளாதார சூழ்நிலையும் சரி இடம் கொடுக்கவில்லை. அதனால் தங்கச்சி மகளை வளர்ப்பதில் அக்கறை காட்டினார் தாய்மாமன். அவரும் தேவிகாவும் சுடரிடம் சொல்லி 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 அவளை பார்த்து கொள்ளும்படி செய்தார்கள். இப்படி மொத்த குடும்பமும் அவளை தாங்கியதால் இயலிசைக்கு அசட்டுத்தனமும் அசால்ட் புத்தியும் வந்துவிட்டது. தேவிகாவின் கணவன் பத்ரி வேலை பார்த்த இடத்தில் அவர் இறந்ததற்காக கொடுத்த பணத்தில்தான் தேவிகா வீடு வாங்கி அதில் 2 போர்ஷன் கட்டி வாடகைக்கு விட்டு அதில் வரும் பணத்தில்தான் குடும்பம் நடத்துகிறார் என்று சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் தெரியும். தேவிகா தன் பிள்ளைகளின் படிப்பிற்கு உதவியதாலும் அவ்வப்போது அண்ணனுக்கும் பணம் கொடுத்து உதவியதாலும் வசந்தா இப்போதெல்லாம் தேவிகாவை திட்டுவது இல்லை. அதுவும் பட்டாம்பூச்சியாய் சுற்றி வரும் இயலிசையை கண்டால் சற்று மனம் இலகவும் செய்தார். காரணம், இயலிசையும் அத்தை என்று பிரியமாக பேசுவாள். சின்ன வயதில் வசந்தா திட்டினால் கூட அம்மாவிடமோ மாமாவிடமோ சொல்ல மாட்டாள். அவளால் தான் சுடர் இசை கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிக்க முடிந்தது. அதனால்தான் இன்று சுடர் இசை நன்றாக சம்பளம் வாங்குகிறாள். தன் குடும்பம் சற்று தலை தூக்க தேவிகாவும் இயலிசையும் தான் காரணம் என்று தெரிந்தாலும் வெளிப்படையாக காட்டிக்க மாட்டார் வசந்தா. ஆனால் இயலிசை மேல் சற்று பிரியம் காட்டுவாள் வசந்தா. ஊரிலிருந்து இயல் வருகிறாள் என்றதும் பள்ளியில் படிக்கும் மேகன் குஷியாகி விட்டான். அவனுக்கு இயல் என்றால் போதும், அத்தனை பிரியம். அவள் வந்துவிட்டால் இருவரும் வீடு தங்க மாட்டார்கள். பார்க், தோட்டம் என்று சைக்கிளில் சுற்றுவார்கள். இருவரும் அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி புளியங்காய், மாங்காய், கொடுக்காப்புளி, சீத்தாப்பழம், கொய்யாப்பழம், சப்போட்டா என்று சொந்தக்காரர்களின் தோட்டத்தில் புகுந்து பறித்து கொண்டு வருவார்கள். ஏதோ கொஞ்சம் என்பதால் தோட்டக்காரர்களும் விட்டு விடுவார்கள். அதிலும் தேவிகா மேல் உள்ள மதிப்பால் அனைவரும் இவளை ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். தேவிகா கணவனை இழந்த பிறகு தனி ஒரு பெண்ணாக மகளை வளர்த்து படிக்க வைத்து தானும் ஒரு வேலை பார்த்து அடுத்தவர் விரல் நீட்டி ஒன்று சொல்லும்படி இல்லாமல் கௌரவமாக அவர் வாழ்ந்து காட்டியதால் ஊரில் அவருக்கு நல்ல மதிப்பு உண்டு. மேகன் வந்துவிட இருவரும் சாப்பிட்டுவிட்டு வெளியே சுற்ற கிளம்பி விட்டார்கள். சுடரிசைதான் அத்தையை பார்க்க வந்தாள். அவளை வரவேற்று பேசிய தேவிகா மகளை பற்றி விசாரித்தார். இவளுக்கு எப்பத்தான் பொறுப்பு வரும்னு தெரியல சுடர். நம்ம யாழிசைக்கு திருமணம் முடிந்ததும் இவளுக்கு கல்யாணம் பேசலாம் என்று நினைக்கிறேன். இவ இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கா என்றார் தேவிகா. அத்தை, எல்லாம் நீங்க செய்ததுதான். இப்ப அவளை குறை சொன்னா பாவம் அவள் என்ன செய்வாள் என்றாள். பிறகு மாப்பிள்ளை வீட்டார் பற்றி பேசினார்கள். நல்ல இடம், மாப்பிள்ளை பார்க்க போட்டோவில் நல்லா இருக்காரு, சொந்தமாக காய்கறி கடை வச்சிருக்காரு, நமக்கு தோதான இடம். ஆனால் நகைதான் கூட கேட்பார்கள் போல. பாவம் அண்ணனும் தான் என்ன செய்யும், சொற்ப சம்பளம், கடன் வேற இருக்கு. இப்பதான் ஏதோ கொஞ்சம் நீ சம்பாதிப்பதால கடன் அடைத்தார். நம்மள மாதிரி ஆட்கள் கடன் வாங்காமல் கல்யாணம் பண்ண முடியாது. ஆனாலும் வட்டிக்கு வாங்கினால் வட்டி கட்டி மாள முடியாது. பார்க்கலாம் என்றார். மறுநாள் காலையிலேயே தேவிகா அண்ணன் வீட்டிற்கு போய்விட்டார். கூடவே இயலிசையும். அங்கே வசந்தா பரபரப்பாக இருந்தார். அண்ணே, பதட்டப்படாதீங்க, கடையில் ஸ்நாக்ஸ் வாங்கியாச்சு, வீடு நல்லா சுத்தமாக இருக்குது, நீங்கள் போய் குளிச்சு கிளம்புங்க, நான் டெக்காஷன் போட்டு வைக்கிறேன் என்று அவரை அனுப்பிவிட்டு தேவிகா பொறுப்பை தன் கையில் எடுத்துக்கொண்டார். என்னதான் வசந்தா விலகி சென்றாலும் வெடுக்கென பேசினாலும் தேவிகா பொறுத்து போவார். அன்று தான் வீட்டை விட்டு போன போது ஏற்பட்ட அவமானம் எல்லாரையும் விட வசந்தாவிற்குத்தான் அதிகம். கூட பிறந்தவனின் திருமணம் நின்ற அவமானம், அதுவும் தன் நாத்தனாரால் என்றபோது எல்லா உறவுகளும் அவளைத்தானே பரிதாபமாக பார்த்தார்கள். சில பேர் கேலியாகவும் பார்த்தார்கள். எப்படி பார்த்தாலும் அவளையும் அவள் பிறந்த வீட்டாரையும் புகுந்த வீட்டாரையும் தானே கேவலமாக பேசினார்கள். ஏதோ வசந்தா செய்த கொடுமையால் தான் அவள் அண்ணனை வேண்டாம் என்று இவள் ஓடிவிட்டதாக வேறு பேச்சு. பட்டவளுக்குத்தானே கஷ்டம் தெரியும் என்று எப்பவும் தேவிகா தான் விட்டு கொடுத்து போவாள். இயலும் சுடரும் சேர்ந்து யாழிசையை ஒரு வழி பண்ணி கொண்டு இருந்தார்கள். சுடரிசை யாழிசை இருவருமே நல்ல நிறம், வசந்தாவை போல. எனவே பெரிதாக மேக்கப் வேண்டாம் என்றார்கள் சுடரும் இயலும். ஆனால் யாழிசை சற்று டாம்பிக பேர்வழி. அதனால் பெரிய அளவு வசதியான குடும்பம் வேண்டும் என்றுதான் வந்த சம்பந்தங்களை தட்டி கழித்தாள். இந்த மாப்பிள்ளை ஓரளவு வசதியானவர். மளிகை கடையும் கூடவே காய்கறி கடையும் வச்சிருக்கிறார். ஒரே பையன். அதனால் தான் ஒத்துக்கொண்டாள். மகள் சம்பந்தம் சொன்னதே பெரிய நிம்மதி. அதனால்தான் ராமன் பெண் பார்க்க வரச் சொன்னார். கூடவே நகை அதிகம் கேட்பார்களே என்ற பயமும் வந்தது. சரி, கடனை உடனே வாங்கி இவளை கட்டி கொடுத்துட்டு பிறகு 4 வருஷம் கடனை கட்டிவிட்டு சுடரை செய்து கொடுப்போம் என்ற எண்ணம்.
கட்டின மனைவி கிட்ட கூட மனம் திறந்து பேச மாட்டார். தன் கஷ்டங்களை சொல்ல மாட்டார் ராமன். அவர் ஒரு வாயில்லா பூச்சி. தன் தங்கை தேவிகாவிடம்தான் பேசுவார். ஒரு வழியாக யாழிசை ரெடியாகி விட்டாள். மகளை கண்ட வசந்தாவிற்கு மனம் பூரித்தது. எல்லா தாயும் மகளின் இந்த கோலத்தை கண்டு அடையும் பூரிப்பு கூடவே ஒரு பயம். தேவிகா செய்த மாதிரி இவள் எதுவும் செய்துவிடக் கூடாது என்றுதான் ராமன் முதலிலேயே நீ யாரையாவது விரும்புகிறாயா என்று கேட்டார். முதலில் கணவர் மகளை இப்படி கேட்டதில் வசந்தாவிற்கு கோபம் வந்தது. நான் என்ன உங்க அம்மா மாதிரியா பொண்ணை வளர்த்து வச்சிருக்கேன் என்று கோபமாக கூற, அன்னைக்கு அவ விரும்பினவனை விட்டுட்டு வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் முடிவு பண்ணியதால் தான் என் தங்கை ஓடிப்போனாள். அந்த தவறு திரும்ப வரக்கூடாது என்றுதான் நான் என் மகளிடம் கேட்கிறேன் என்றார் ராமன். உண்மைதானே, பெண்ணோ ஆணோ திருமணம் வீட்டில் பேசும் முன் அவர்கள் பெற்றவர்களிடம் சொல்லிவிட வேண்டும். இல்லை பெற்றவர்களாவது பிள்ளைகளிடம் உனக்கு திருமணம் பேசவா என்று கேட்க வேண்டும். இதில் ஒருத்தர் தவறினாலும் தேவையில்லாத அவமானம்தான் குடும்பத்துக்கு வந்து சேரும். தேவிகாவை குத்தி குத்தி பேசி மகள்களை வசந்தா வளர்த்ததால் இரு பெண்களுக்குமே காதல் என்ற பேச்சுக்கே வழியில்லாமல் போய்விட்டது. வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்க வீடே பரபரப்பானது. வாங்க வாங்க என்று கும்பிட்டு வரவேற்றார் ராமன். மாப்பிள்ளை வீட்டார் இறங்கி வந்தார்கள். ஆத்தாடி, ஏய் சுடர், இத்தனை பேர் எப்படி இந்த காருக்குள்ள இருந்தாங்க? ஏதோ ஒரு படத்துல மொத்த குடும்பமும் ஜவுளி எடுக்க நெருக்கிக்கிட்டு போகுமே, அந்த மாதிரி வந்திருப்பாங்க போல என்றாள் இயல். மாப்பிள்ளை இறங்கவும் அவரை பார்த்த இயல், பரவாயில்லை என்றாள். சத்தமா சொல்லாதடி, அப்புறம் அவ வேண்டாம்னு சொல்லிடுவா. இந்த மாப்பிள்ளையே அவள் எதிர்பார்ப்புக்கு கம்மி தான். ஆனாலும் நம்ம வசதிக்கு இவர் அதிகம். சொந்த கடை வச்சிருக்கும் மாப்பிள்ளை, கடையில் வேலை செய்கிற ஆள் தான் நம்ம வசதிக்கு செட் ஆகும். இவ தான் ஒத்துக்க மாட்டேங்கிறாளே, அதுதான் அப்பா தேடி பிடிச்சிருக்காரு. இதுவும் இன்று தான் தெரியும் இந்த சம்பந்தம் முடியுமா முடியாதா என்று இன்று தான் தெரியும். நீ வாயை திறக்காதே என்று இயலை அடக்கினாள் சுடர். நல்ல வேளை இந்த பேச்சுக்கள் எதுவும் யாழிசையின் காதில் விழலை. அவள்தான் ஏதோ ஒரு கனவில் மிதப்பவள் போல் மாப்பிள்ளையை பார்த்து கொண்டிருந்தாளே. மாப்பிள்ளை இறங்கி நடந்து வருவதை யாழிசை வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்தாள். இது தேவையா? இவர்தான் மாப்பிள்ளைன்னு இன்னும் முடிவாகலை. அப்படி இருக்கும்போது இப்படி வீடியோ எடுப்பது தப்பு. ஒரு பெண்ணை ஆண் இப்படி எடுத்தால் சும்மா விடுவோமா என்று நினைத்தாள் சுடரிசை. இயலோ, சூப்பர் சூப்பர் யாழு, அண்ணாவை இப்போவே வீடியோ எடுத்து கலக்கிற என்று கேலி செய்தாள். அவளுக்கு எல்லாமே விளையாட்டு. போகிற போக்குல பேசிட்டு போயிடுவா. ஆனால் உண்மை எப்படி இல்லையே. எனவே அக்காவை வேண்டாம் செய்யாதே என்று அவள் மனதை உடைக்கவும் மனமில்லை. அதே சமயம் இயலை போல் உசுப்பேத்தவும் முடியலை. உண்மைதான், குடும்ப வறுமை, பொருளாதார சிக்கல் எல்லாம் தெரிந்த ஒரு பெண்ணால் முழுமையா எதையும் அனுபவித்து வாழ முடியாது. 500 ரூபாய் கொடுத்து தனக்கு பிடித்த shawarma, chicken burger combo offer வாங்கி சாப்பிட முடியுமா? முடியாது. அந்த 500 ரூபாய் இருந்தால் ஒரு வாரம் வீட்டில் காய்கறி பால் செலவுக்கு சரியா வருமே என்றுதான் தோன்றும். இதுதான் மற்ற பெண்களுக்கும் இவளைப் போல் உள்ள பெண்களுக்கும் உள்ள வேறுபாடு. யாழிசையை இப்போ உசுப்பேத்த கூடாது. எனவே இயலின் தொடையில் ஒரு கில்லு கில்ல, ஐயோ அம்மா என்று அவள் அலற, வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு, இன்னும் இவர்தான் மாப்பிள்ளைன்னு உறுதி ஆகலை என்றாள் சுடரிசை மெதுவான குரலில். இயல் திரும்பி யாழிசையை பார்க்க அவள் கவனம் முழுக்க மாப்பிள்ளையின் வீடியோவில் தான் இருந்தது. என்னடி இப்படி சொல்ற? முடிவாகலைனா என்ன அர்த்தம்? அப்ப ஏன் பெண் பார்க்க வர சொன்னீங்க என்று இயலிசை புரியாமல் கேட்க, வேற என்ன, யாழுவை பிடித்து போய் 5 பவுன் நகை குறைத்து கொண்டால் அவளுக்கு பிடித்த மாப்பிள்ளை அமைந்து விடுமே என்ற நப்பாசைதான் என்றாள் சுடர். என்னடி சொல்ற? ஒருவேளை அவங்க நகையை குறைக்கலைனா என்ன பண்றது? என்ன பண்ண முடியும்? திரும்ப வேற மாப்பிள்ளை பார்க்க வேண்டியதுதான் என்றாள் சுடர். அது எப்படி? இதோ அவர் வீடியோவை அதுக்குள்ள இத்தனை தடவை பார்க்கும் யாழிசை வேற யாரையும் ஒத்துக்குமா? இது என்ன முட்டாள்தனமாக இருக்கு? பாவம் பா யாழிசை என்று இயலிசை வருத்தப்பட, விடு, இதெல்லாம் நம்ம கையில் இல்லை, எல்லாம் பெரியவர்களின் பொறுப்பு. இப்போ நாம் வாயை மூடிக்கிட்டு இந்த அறைக்குள்ளே இருக்க வேண்டியதுதான் என்றாள் சுடர். வசந்தா கதவை திறந்து கொண்டு வந்தவர், வா யாழு என்று கூப்பிட்டவர், மாப்பிள்ளை வீட்டார் போகும் வரை நீங்கள் 2 பேரும் வெளியவே வரக்கூடாது என்றபடி யாழுவை அழைத்து சென்றார். பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே போட்டோவில் பார்த்து பிடித்து போய்தான் பெண் பார்க்க வந்தார்கள். எனவே பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு, அடுத்து பேச வேண்டியதை பேசலாமா என்றார் மாப்பிள்ளையின் தாய்மாமா. ராமனுக்கு இதயம் அடித்து கொண்டது. எங்க பொண்ணுக்கு 20 பவுன் நகை வெள்ளிச்சாமான் கொடுத்தோம், இப்ப நீங்களும் அதையே போடுங்க என்றார் அவர். ராமன் திரு திருவென விழித்தார். வசந்தாதான் 10 பவுன் நகை தாங்க போட முடியும், அதுவே எங்களுக்கு கஷ்டம்தான், இதில் வெள்ளி சாமான் எல்லாம் கொடுக்க முடியாது எங்களால் என்றார். என்னம்மா இப்படி சொல்றீங்க? எங்க மகன் சொந்தமாக மளிகை கடை வச்சிருக்கான், எங்களுக்கு 30 பவுன் நகை போடக்கூட ரெடியாக இருக்காங்க. என்னமோ என் மகன்தான் அந்த பொண்ணு கருப்பாக இருக்குன்னு வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை தேர்ந்தெடுத்தான். உங்கள் பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறான். நாங்களும் வாழ போகிறவன் அவன்தான், அவன் இஷ்டப்படி இருக்கட்டும்னு தான் வந்தோம். நீங்கள் என்னடா என்றால் ஒன்றுமே இல்லைன்னு கையை விரிக்கிறீங்க. நியாயமாக சொல்லுங்க, நீங்கள் போடுற நகை உங்கள் மகளுக்கு தான், நாங்களா வாங்கிக்க போகிறோம்? ஆனாலும் யோசித்து சொல்லுங்க, நாங்கள் கிளம்புறோம் என்று மாப்பிள்ளையின் அம்மா கிளம்ப மற்றவர்களும் கிளம்பினார்கள். மாப்பிள்ளை தான் போக முடியாமல் திண்டாடினான். அவன் மாநிறமானவன். அவனுக்கு வரும் மனைவி நல்ல கலராக இருக்கணும் என்று நினைத்தான். ஏனென்றால் அப்பத்தான் பிறக்கும் பிள்ளைகளாவது கலரா பிறக்கும். அவன் கருப்பான அல்லது மாநிறமான பெண்ணை திருமணம் செய்தால் பிறகு அவர்களை மாதிரி தானே பிள்ளைகளும் இருப்பார்கள். எனவேதான் எனக்கு கலரான பெண்தான் வேண்டும் என்றான். போட்டோவில் பார்த்து ஓகே சொன்னால் நேரில் போய் பார்த்தால் 4 கோட்டிங் மேக்கப் போட்டு கொண்டு வந்து நிற்கிறாள். எனவேதான் அவன் நேரில் பார்த்துத்தான் முடிவு செய்யணும் என்றுதான் பெண் பார்க்க வந்தான். யாழுவும் மேக்கப் போட்டிருந்தால்தான், ஆனால் கை கால்கள் நல்ல கலராக இருந்தது. எனவேதான் பெண் நன்றாக இருக்கிறாள் ஓகே என்றான். அவன் அம்மாதான் மனதிற்குள் புலம்பினார். இந்த வெள்ளத்தோலை கண்டுதானே இந்த காலத்து பசங்க மயங்குறானுங்க. அழகு சோறு போடுமா? கோடி ஒரு வெள்ளைக்கு குமரி ஒரு பிள்ளைக்கு என்பார்கள். பிள்ளை பெற்ற பின் அழகு போய்விடும். அதற்கு எதுக்குடா இப்படி அலப்பற பண்றீங்க என்று நினைத்தார். கிளம்பும்போது மகன் மனமே இல்லாமல் முகம் தொங்கிப்போய் வருவதைக் கண்ட தாய்க்கு ஒரு மனம் வருத்தமாகத்தான் இருந்தது. இன்னொரு மனமோ இப்பவே ஒன்றும் இல்லைன்றாங்க, அப்புறம் என்னதான் செய்வார்கள் என்றது.